அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கோட வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் A U M என்றால் என்ன, அது சம்பந்தமான சில புள்ளி விவரங்கள், அந்த புள்ளி விவரங்களில் நமக்காக ஒளிந்திருக்கும் செய்திகள். ஸோ ஏயூஎம்மோட எக்ஸ்பான்ஷன் அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட். இந்த அசெட் அண்டர் மேனேஜ்மெண்ட்டை என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம முதல்ல ஏஎம்சின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஏஎம்சியோட expansion asset management companies. Asset management companies அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட் சேவைகளை மக்களுக்கு வழங்கும் நிறுவனங்களை ஏஎம்சின்னு சொல்லி சொல்றாங்க. இந்த ஏஎம்சியோட செயல்பாடு அப்படின்றது மக்கள் இன்வெஸ்ட் பண்ற தொகையை கொண்டு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம் கீழே ஒரு போர்ட்ஃபோலியோ உருவாக்கி ஸ்டாக்ஸ்ல இன்வெஸ்ட் பண்றாங்க. ஒரு ஒரு ஏஎம்சி கீழேயும் வெவ்வேறு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ் இருக்கும். ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ்க்கு கீழேயும் மக்கள் முதலீடு செய்யும் தொகையை தான் A U M அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. உதாரணமா ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ல மக்கள் வந்து நூறு கோடி ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்ற பட்சத்தில் அந்த நூறு கோடி ரூபாய்க்கும் அந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமுக்கு கீழே உள்ள போர்ட்ஃபோலியோ அடிப்படையில ஸ்டாக்ஸ் வாங்கிடுறாங்க. ஸோ அன்னைக்கு நிலைமையில A U M கணக்கு பண்ணோம்னா நூறு கோடியா இருக்கும். அசியூமிங் ஒரு ஒரு வாரம் கழிச்சு அந்த ஸ்டாக்ஸ் எல்லாம் ஒரு பத்து பர்சன்டேஜ் விலை கூடி இருக்கு அப்படின்னா அந்த கூடின பிறகு கணக்கு பண்ணோம்னா அன்னைக்கு நிலைமைப்படி அந்த ஏயூஎம்மோட வேல்யூ வந்து நூத்தி பத்து கோடியா இருக்கும். ஸோ ஸ்டாக் விலை ஏறவோ இறங்கவோ செய்யும் போது ஏயூஎம்ன்றது ஏற்ற இறக்கம் கொள்ளும். அது மட்டும் இல்லாம ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமுக்கு கீழேயும் மாசம் மாசம் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் உள்ள வந்துட்டே இருக்கும். அது எஸ்ஐபி முறையில வரலாம், இல்ல லம்சம் முறையில வரலாம். ஸோ இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் கூட கூட A U M வந்து ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமுக்கும் கூட்டிகிட்டே வரும். ஸோ ஒரு ஒரு ஏஎம்சி கீழேயும் வெவ்வேறு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸ் இருக்கு. ஒரு ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீமுக்கும் ஒரு ஒரு A U M இருக்கு. இந்த மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸோட எல்லா A U M add பண்ணோம்னா அந்த A U M தான் வந்து அந்த ஏஎம்சியோட A U M. இப்படி எல்லா ஏஎம்சியோட ஏயூஎம்மும் கூட்டும் போது நம்மளுக்கு கிடைக்கிறது தான் டோட்டல் இந்தியன் மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியோட A U M அப்படின்றது. ஸோ மொத்த இந்தியன் மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியோட A U M அப்படின்றது கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு லட்சம் கோடி. இந்த எழுபத்தஞ்சு லட்சம் கோடியில ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸோட பங்களிப்பு அப்படின்றது கிட்டத்தட்ட இருபத்தஞ்சுலேருந்து முப்பது பர்சன்டேஜ்குள்ள இருக்கு. ஹெச்என்ஐயோட பங்களிப்புன்றது முப்பத்தி ஏழு நாற்பது பர்சன்டேஜ்குள்ள இருக்கு. ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸோட எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு கோடி ஐம்பது லட்சம் பேர். ஹெச்என்ஐயோட கணக்குன்னு பார்த்தீங்கன்னா வெறும் எண்பத்தாறாயிரம் பேர் தான். வெறும் எண்பத்தாறாயிரம் பேர் சேர்ந்து முப்பத்தி ஏழுலேருந்து நாற்பது சதவீதம் பங்களிப்பு வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ல வச்சிருக்காங்க. இந்த பக்கம் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்ன்றது பார்த்தீங்கன்னா அஞ்சு கோடி ஐம்பது லட்சம் பேர் வெறும் இருபத்தி அஞ்சுலேருந்து முப்பது பர்சன்டேஜ் பங்களிப்பு தான் கொண்டிருக்காங்க. ஸோ இந்த ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸோட பங்களிப்பை வச்சு மொத்த எண்ணிக்கையில ஆவரேஜ் பண்ணி பார்த்தோம்னா ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் சராசரியா மூன்று லட்சம் ரூபாய் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு கேப்னு சொல்லி சொல்லலாம். ஏன்னா மூன்று லட்சம் ரூபாய் அப்படின்றது ஒரு சின்ன தொகை தான். ஸோ ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸோட கான்ட்ரிபியூஷன் அப்படின்றது கம்மியாகவே இருக்கு. அது மட்டும் இல்லாமல் டோட்டல் இன்வெஸ்டர் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸோட இந்தியாவோட பொட்டென்ஷியல் இன்வெஸ்டரை நம்ம கனெக்ட் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா இந்தியாவோட மொத்த மக்கள் தொகைன்றது கிட்டத்தட்ட நூற்றி நாற்பது கோடிக்கு மேலே இருக்கு. இதில் ஒர்க்கிங் ஏஜ் பாப்புலேஷன் கீழே வரவங்க கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒம்பது கோடி மக்கள்.
அதாவது தொண்ணூற்றி ஒன்பது கோடி மக்கள் சம்பாதிக்கிறாங்க, அவங்க எல்லாமே மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் இன்வெஸ்ட் பண்ணக்கூடிய அளவுன்றது வெறும் அஞ்சு கோடி ஐம்பது லட்சமாக இருக்குது. இது ஒரு டேஞ்சரஸ் சைன்னு சொல்லியே சொல்லலாம். ஏன்னா ஒரு நாடு வளரும் போது நாட்டு மக்களும் சேர்ந்து வளரணும். நாடு மட்டும் வளர்ந்து நாட்டு மக்கள் வளராமல் இருந்தாங்கன்னா அது ஒரு நல்ல அடையாளம் கிடையாது. இது தவிர A U M சம்பந்தமான மற்ற தகவல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சின் கணக்குப்படி இந்தியாவில் உள்ள மொத்த ஏஎம்சிஸோட கணக்கு வந்து நாற்பத்தி நாலு. இந்த நாற்பத்தி நாலு ஏஎம்சிஸும் ரோல் அவுட் பண்ணியிருக்க மியூச்சுவல் ஃபண்ட் ஸ்கீம்ஸோட எண்ணிக்கைன்றது கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூற்றி எண்பத்தி ஆறு. A U M அடிப்படையிலான டாப் த்ரீ ஏஎம்சிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது, ஐசிஐசிஐ ப்ருடென்ஷியல் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது, ஹெச்டிஎஃப்சி மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் இருக்குது. A U M அடிப்படையிலான top three mutual fund schemes அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச பராக் பரிக் ஃப்ளெக்ஸி ஃபண்ட் வருது, I C I C I Prudential large cap fund வருது, Nippon India small cap fund வருது. இந்த புள்ளி விவரங்களையும் ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ் சம்பந்தமான இந்த கேப் மற்றும் அதில் உள்ள டேஞ்சரஸ் சைன்ஸையும் உங்ககிட்ட பகிரணும்னு சொல்லி விருப்பப்பட்டோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்க வரும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுவது செல்வா. நன்றி, வணக்கம்.